வருகின்ற காலை முன்னூத்தி முப்பத்தி மூணாம் அவர்களை நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த காலை. ஆஹா, அல்லேரி தஞ்சையம்மன். ஆஹா, கொண்டு வா நண்பரே, கொண்டு வா தலைவரே. பல ஊர்களை, பல கிராமங்களை, பல தெருவுகளை, பல நாடுகளை முதல் பரிசை தட்டி சென்ற காலை அல்லேரி தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ். அதிரடி பேசுவாரு. கொண்டு வா நண்பரே, கொண்டு வா தலைவரே. வேலை தலைமுறைங்க. ஆஹா, வெக்க வளர்ச்சி ஆர்வரிக்க கொண்டு வா நண்பரே. தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ்.
Centre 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 left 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 left. கணக்கில் கணக்கில் போ. மார்க் மார்க்.
தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ்.
Centre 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 left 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 left. கணக்கில் கணக்கில் போ. மார்க் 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 மாடு.
கொண்டு வா, கொண்டு வா. வேப்பலை அளவுடு நெல்லு வெறியுடு. அழகான ஓட்டத்தை, அட்டகாசமான ஓட்டத்தை ஓடுகின்ற காலை கொண்டு வா. முன்னூத்தி முப்பத்தி மூணாம் நம்பர் காலை அல்லேரி. ஆஹா, தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ் ராய். அப்பா கொண்டு வா. அட்லாண்டி பேசுவாரு. பல ஊர்களில், பல கிராமங்களில், பல தெருவுகளில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை. ஆஹா, அல்லேரி தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ். அம்மா, என்னையா விசில் சத்தம்? தட்டி விடு, தட்டி விடு. அம்மா, என்ன விசில் சத்தம், என்ன மேல தாளம்? கொண்டு வா. முன்னூத்தி முப்பத்தி மூணு நபர்களை அல்லேரி தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ். உருவநச்சி மட்ட அழகான காளை, அட்டகாச ஓட்டத்தை ஓடுகின்ற காளை, பல ரசிகர்களை கவர்ந்த காளை. தட்டிவிட உருவநச்சி மாட்ட உடல் உடல மாட்ட உடுங்க. தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ். உடல் உடல் அல்லேரி தஞ்சையம்மன் எக்ஸ்பிரஸ்.
Right right centre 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 sir. ஏழு சைடு முப்பது.
உடுகநச்சு மட்ட அழகான காளை, அட்டகாச ஓட்டத்தை ஓடுகின்ற காளை.
Right right centre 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 sir.
சங்கர் நான் போயிருந்தார்.
அவர்தான்.